Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான செம்ம டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைக்கெலாம் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். சாதத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துகிட்டு அதே பாத்திரத்துலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய், கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், அல்லது பெருஞ்சீரகம் இல்லைன்னா ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ வரமிளகாய் சேர்த்துட்டு அதுலேயே 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து லேசாக வதக்கி விட்டு இறக்கி வச்சிடலாம். ஆறுனது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து எப்படி சிக்கன் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு வரமிளகா, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டால் போதும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச விழுதில் பாதி விழுதை வந்து இந்த தாளிப்பில் சேர்த்துட்டு பாதி விழுதை கறியில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டோம்னா டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்ச தண்ணியை மட்டும் இதில் சேர்த்தா போதும். ஏன்னா கறியிலேயே நம்ம கறியை வேக வச்சதும் பார்த்தீங்கன்னா அதுலேயே தண்ணி விடும். ஸோ அந்த தண்ணியிலேயே வந்து கறி நல்லா வெந்துடும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்து ஊற வச்சுருக்க கறியையும் இது கூட சேர்த்துடலாம். இது மாதிரி ஒரு 10 நிமிஷம் மசாலாவை சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டோன்னா கறியில் நல்லா மசாலா சேர்ந்துருக்கும். சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதில் கறியை சேர்த்துட்டேன். கறியை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேணாம். இந்த மிக்சியில் இருக்க தண்ணியிலேயே பார்த்திங்கன்னா இந்த கறி நல்லா வெந்துடும். இப்போ இதை வந்து நல்லா வேக வச்சிடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுட்டோன்னா சூப்பராக கிரேவியாக இருக்கும். இந்த கிரேவி வந்து சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டுக்கெலாம் செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. சிக்கன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டாவுக்கு, அதுக்கப்புறம் சாதத்துக்கெலாம் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கிரேவியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் முந்திரி பருப்பு, சோம்பு எல்லாம் சேர்க்குறனால நல்லா வாசமாக இருக்கும். வேகும்போதே பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். நல்லா 2 கை அளவு கொத்தமல்லியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிட்டு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுடலாம். இந்த சிக்கன் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பரான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸு, ரசம் வச்சுட்டு சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.